Hi friends, welcome to Cargal Ulagam YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா BOLERO ZLX இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் BOLERO ZLX. இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிராண்டுங்க. காரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனருங்க. ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, centre lock ஆப்ஷனோட இருக்கக்கூடிய காருங்க. ஏசி, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. பெயிண்ட்டு, கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச்சப் ஆகலைங்க. கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. காரோட என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு சிசின்னு சொல்லியிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க. சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க. சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க. காரோட நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பதுங்க. திருவாரூர் ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இன்ஜின் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேட்டரியெல்லாம் ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க. கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் உபயோகப்படுத்தியிருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. டயர்னாலுமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பட்டனோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. காரோட மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு ஆர்பிஎம்ங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ்டி லிட்டருங்க. மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க. நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்ட்டை தான் இருக்குதுங்க. இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த காரை நேரில் போய் நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.